Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், 5 வயதில் குழந்தை பெற்ற உலகின் இளம் தாய், உண்மை சம்பவம். சமீபத்தில் டெல்லியை சேர்ந்த 1 வயது ஆண் குழந்தை 25 வயது ஆண் மகனுக்கு நிகரான பாலியல் வளர்ச்சி பெற்றிருந்தது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. இதை வயதுக்கு மிஞ்சிய வளர்ச்சி என கூறுகிறார்கள். மருத்துவ ரீதியில் ஆங்கிலத்தில் இது பிரிகாசியஸ் பபர்ட்டி என்று கூறப்படுகிறது. இதுவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தால், வெறும் 5 வயது சிறுமி ஒரு குழந்தையை பெற்றெடுத்த சம்பவத்தை பற்றி அறிந்தால் நீங்கள் எவ்வளவு ஆச்சரியப்படுவீர்கள்? ஆம், உண்மைதான். பெருவை சேர்ந்த ஒரு இளம் குழந்தையின் வாழ்வில் நடந்த உண்மை சம்பவம்தான் இது. 1939. 1939ஆம் ஆண்டு பெருவை சேர்ந்த 5 ஆண்டு 7 மாத வயது நிரம்ப சிறுமி ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். உலகிலேயே இவர்தான் இளம் வயது தாய் என்பது குறிப்பிடத்தக்கது. லீனா மெடினா. லீனா மெடினா எனும் அந்த சிறுமி பெருவில் உள்ள டிக்ரபோ எனும் ஒரு சிறிய ஊரில் பிறந்தவர். திடீரென லீனாவிற்கு வயிறு அசாதாரணமாக வீக்கமடைந்தது. இதனால் அச்சமுற்ற பெற்றோர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். 7 மாத கர்ப்பம். அப்போதுதான் லீனா 7 மாதம் நிறை மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது. இது மருத்துவர்கள் மற்றும் பெற்றோரை மிகவும் ஆச்சரியமடைய வைத்தது. மருத்துவர் ஜிரார்டோ. மருத்துவர் ஜிரார்டோ லோசடா என்பவர்தான் லீனாவிற்கு பால் சுரப்பி பாலியல் உறுப்புகள் முழுமையாக வளர்ந்திருப்பதை கண்டறிந்தார். பிரசவம். 1939ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் லீனாவிற்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பிரசவம் பார்த்த மருத்துவர் ஜிரார்டோ பெயரையே அந்த குழந்தைக்கு வைத்துள்ளனர். தாய் அக்கா. ஜிரார்டோ வளரும் வரை தனது தாயை அக்கா என்றுதான் நினைத்து வந்தார். தனது 10 வயதில்தான் லீனா தனது அக்கா அல்ல தாய் என்பதை ஜிரார்டோ அறிந்தார். 40 வயதில் மரணம். 1979 வரை ஜிரார்டோ நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்தார். பிறகு எலும்பு நோய் தாக்கத்தால் 40 வயதில் மரணம் அடைந்தார்.
லீனா தந்தை கைது. லீனாவின் தந்தையை கற்பழிப்பு வழக்கில் போலீசில் முதலில் கைது செய்தனர். பிறகு போதிய அளவு ஆதாரம் இல்லாததால் விடுவிக்கப்பட்டார். லீனாவின் வாழ்க்கை வரலாறு டாக்குமெண்ட்ரியாக எடுக்கப்பட்டுள்ளது. அவரது எக்ஸ்ரே புகைப்படங்கள் போன்றவை இன்றளவும் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் 5 வயதில் குழந்தை பெற்ற உலகின் இளம் தாய், உண்மை சம்பவம். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.